திருவட்டார் அருகே ஆற்றில் மூழ்கி தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள கோயிக்காவிளை பரளியாற்றின் கரையில் நேற்று மதியம் ஒரு ஆண் பிணம் தண்ணீரில் கிடந்தது. இதை ஆற்றில் குளிக்க சென்றவர்கள் பார்த்து திருவட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி இறந்தவர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது பிணமாக கிடந்தவர் திருவட்டார் அருகே உள்ள ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி வில்சன், வயது ஐம்பத்தாறு என்பது தெரியவந்தது. இவரது மனைவி ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் இவருக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். வில்சன் சமீபகாலமாக நோயால் பாதிக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் அவர் கோயிக்காவிளை பகுதியில் ஆற்றின் கரையோரம் சென்றபோது கால்தவறி ஆற்றுக்குள் விழுந்து தண்ணீரில் மூழ்கி இறந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை போலீசார் கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக திருவட்டார் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.